ஹாய் அண்ட் ஹலோ நண்பா, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சபரிமலை ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி தான் சபரிமலை ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே வந்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸில் வந்து உங்களுக்கான லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது ஒரு டைம் படித்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாகின் பேஜ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி அல்லது ஃபோன் நம்பர் போட்டு நம்ம லாகின் பண்ணியிருப்போம். நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரெஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க. நியூ யூசர் ரெஜிஸ்டரில் வந்தீங்கன்னா இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் போயிட்டு உங்களுடைய நேம் எல்லாமே கேட்டிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோட்டோ ஆட் பண்ணணும். ஆட் ஃபோட்டோ கொடுங்க. ஆட் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா சூஸ் ஃபைல் இருக்கு இல்லையா, அதை கேட்கும். சூஸ் ஃபைல் கொடுத்த உடனே உங்கள் ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணி அப்லோட் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃபோட்டோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு எல்லாமே வந்து உங்களுடைய ப்ரூஃபில் இருக்க ஐடென்டி ப்ரூஃபில் இருக்க மாதிரி தெளிவாக கொடுத்துக்கோங்க. Next date of birth. Date of பர்த்துமே அதே மாதிரி தான். நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அதில் இருக்க டேட் ஆஃப் பர்த்து தான் கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க, ஏன்னா டேட் ஆஃப் பர்த்லாம் முக்கியம். நெக்ஸ்ட்டு ஜெண்டர், உங்களுடைய ஜெண்டரை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா அட்ரஸ் லைனு, அட்ரஸ் லைனை என்ட்ரு பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரி, உங்களோட கண்ட்ரி கொடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுடைய ஸ்டேட்டு, அடுத்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பின்கோட். இது எல்லாமே தெளிவாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஐடி ப்ரூஃப் வந்து என்ன ப்ரூஃப் கொடுக்க போகிறீங்க, உங்கள் ஆதார் கொடுத்துருக்காங்க, ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்க, பாஸ்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது மூணுத்தில் எந்த ஐடி ப்ரூஃப் வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இப்போ ஆதார் கொடுத்தீங்கன்னா ஆதாரில் உங்களுடைய என்ன நம்பர் இருக்கோ அதை என்ட்ரு பண்ணிவிட்டு அதில் எப்படி டேட் ஆஃப் பர்த் இருக்குது, நேம் இருக்குது, எல்லாமே தெளிவாக அதே மாதிரி தான் என்ட்ரு பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி, உங்கள் மெயில் ஐடியும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்கள் மெயில் ஐடி என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து க்ரியேட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். ஓகேங்களா, இருக்குங்களா? க்ரியேட் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட், அதுக்கப்புறம் I agree கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகிருக்கும். அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபியை கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான திரும்ப கிளிக் here to login இருக்கு இல்லையா, அந்த கிளிக் here to லாகினை வந்து ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தா லாகின் பேஜுக்கு வந்துடும். லாகின் பேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் கொடுத்த மெயில் ஐடியோ அல்லது மொபைல் நம்பரையோ என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிக்கோங்க.
பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோடனே உங்களுக்கான வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் போயிட்டு விர்ச்சுவல் க்யூ, நீங்கள் ஆன்லைன் சபரிமலை டிக்கெட் புக்கிங்க்கு ஃபஸ்ட்டு விர்ச்சுவல் க்யூன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்களா. கா காணிக்கான்றது நீங்கள் காணிக்கை செலுத்துன்றதா இருந்தால் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். பில்கிரிம் கைடு, பஸ் புக்கிங், இது எல்லாமே வந்து நான் சொல்கிறேன் பின்னாடி. ஃபஸ்ட்டு விர்ச்சுவல் க்யூ தான் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான வெப்சைட்டு. கீழே ரீசன்ட் அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம விர்ச்சுவல் க்யூ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். விர்ச்சுவல் க்யூவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பேஜ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு செலக்ட் டேட்டுன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் என்றைக்கு போகிறீங்க சபரிமலைக்கு அப்படின்றத டேட்டை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். அக்டோபரில் ரெண்டு டேட்டு தான் இருக்குது, நவம்பரில் பதினஞ்சுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்குது, டிசம்பரில் மேக்ஸிமம் அவைலபிளாக தான் இருக்குது டிக்கெட்ஸ்லாம். இப்போ நீங்கள் நவம்பரில் தான் மேக்ஸிமம் போவீங்க. நவம்பரில் போகிற மாதிரினா ஒரு டேட்டை சூஸ் பண்ணிவிட்டு செலக்ட் ரூட்டு கொடுங்க. செலக்ட் ரூட்டில் வந்து நீங்கள் எந்த ரூட்டில் போகிறீங்க, பம்பா வழியாக போகிறீங்களா, இதே மாதிரி மூணு ஆப்ஷன் இருக்கும். மூணுத்தில் நீங்கள் எந்த வழியாக போகிறீங்க அப்படின்றத கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பம்பா வழியாக தான் சூஸ் பண்ணுவீங்க. பம்பா வழியை சூஸ் பண்ணிக்கோங்க. அது சூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு செலக்ட் ஸ்லாட்டுன்னு இருக்கு இல்லையா, செலக்ட் ஸ்லாட் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த டைமுக்கு நீங்கள் அங்கே போவீங்க அப்படின்றத கேட்கும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த டைமுக்கு தான் போகணுன்னு கிடையாது. நீங்கள் ஒரு டேட்டை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டாவே எந்த டைமுக்கு வேணால் போய்க்கலாம். நீங்கள் எந்த டைமுக்கு போகிறீங்களோ அந்த டைமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு ஆரஞ்சு கலரில் மாறிடும். அது வந்து செலக்டட் ஓகேங்களா. கீழே அப்படியே வந்தீங்கன்னா செல்ஃப் செல்ஃப்னு ஒன்று இருக்கும், அதர்ஸ்னு ஒன்று இருக்கும். செல்ஃபுன்றது நீங்கள் மட்டும் தனியாக போகிற மாதிரினா செல்ஃபை கொடுத்து நீங்கள் ஒரு ஆள் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அதர்ஸ் கொடுத்தீங்கன்னா அப் டு ஃபைவ் பில்கிரிம்ஸ் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் கூட நீங்கள் மட்டும் போகாமல் ஒரு நாலஞ்சு பேர் கூட வரலாம் ஓகேங்களா. நீங்கள் வந்து உங்களுடைய டிக்கெட் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வந்து நீங்கள் அஞ்சு பேரை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் பில்கிரிம்ஸ்னு இருக்கும். செலக்ட் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து உங்கள் லிஸ்ட்டு காமிக்கும். நீங்கள் எத்தனை பேரை வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் பண்ணி அதில் வச்சுருக்கீங்க அப்படின்றத காமிக்கும். இப்போ நம்ம ஒரு ஆள் தான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தோம், அந்த ஒரு ஆளுக்கான லிஸ்ட்டு மட்டும் காமிக்குது. நீங்கள் அதுவே இன்னும் ரெண்டு மூணு பேரை ஆட் பண்ணணும் அப்படின்னா இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஆட் பில்கிரிம்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கொடுத்துட்டு ஐ மீன் நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணோம் இல்லையா, ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும், அவங்களுடைய நேமு, மொபைல் நம்பரு எல்லாமே அப்லோட் பண்ணணும். ஃபஸ்ட் நேம் என்னன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுடைய லாஸ்ட் நேமு, நெக்ஸ்ட் அவங்களுடைய mobile number, gender, date of birth கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ப்ரூஃபில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா அப்புறம் பின்னாடி டிக்கெட் அவங்க நீங்கள் போய் காமிக்குள்ளே ஏதாவது இஷ்யூ வரலாம். அடுத்து இப்போ ஆதார் ப்ரூஃப் கொடுத்தோம்னா ஆதார் கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அவங்களுடைய லாங்குவேஜு தமிழ்னால் தமிழ் கொடுத்துக்கோங்க, அவங்க என்னன்றதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டாருன்றது அவங்களுடைய நட்சத்திரம் கேட்டுறாங்க. இதெல்லாம் வந்து மேண்டேட்டரி கிடையாது, நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நெக்ஸ்ட்டு அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அட்ரஸை தெளிவாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அவங்களுடைய பின்கோடு இது எல்லாமே கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து ஹியர் பை அந்த டெக்ளரேஷனை டிக் பண்ணிவிட்டு கீழே நோட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். Female and other gender pilgrims with age between ten years and fifteen years will not allowed for தரிசனம். அதேமாரி குழந்தைகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அஞ்சு வயசுக்குள்ளார இருக்கவங்களுக்கு வந்து ஆன்லைன் டிக்கெட் தேவைப்படாது, நீங்கள் அப்படியே நேராக போகலாம். ஓகேங்களா? அதை தான் அவங்க நோட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டார் போட்டுருது எல்லாமே மேண்டேட்டரியாக இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டாக கீழே ஆடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆடை கொடுத்தீங்கன்னா அந்த பில்கிரிம் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா இப்படி நம்ம பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜில் வந்து கீழே ஆட் பில்கிரிம்ஸ்னு கொடுத்து அதே மாதிரி நீ அஞ்சு பேர் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முன்ன பண்ண மாதிரியே தான் ஃபோட்டோ, நேம் எல்லாமே கொடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே பேக் வந்தோம்னா பேக் வந்துட்டு கீழே வந்தீங்கன்னா இப்போ செலக்ட் பில்கிரிம்ஸ் இருக்கு இல்லையா, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம லிஸ்ட்டில் ஆட் பண்ண எல்லா லிஸ்ட்டுமே காமிக்கும். அதில் டிக் கொடுத்துட்டு நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அவங்க எல்லாத்தையுமே டிக் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னே you have already added pilgrims have I D proof அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர் டிக் பண்ணியிருக்கிறதுல யாரோ ஒருத்தவங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அதனால் ஓகே கொடுத்துட்டு அவங்கள மட்டும் எடுத்துகிட்டு மற்ற ரெண்டு பேருக்கு நம்ம வந்து இதில் டிக்கெட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிக்கெட் புக் பண்ணுறீங்க இல்லையா, சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பிரசாதம் வேணும், அது எல்லாமே வேணும் அப்படின்னா அதை நம்ம ஆன்லைன்லேயே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே வந்துட்டு இல்லை வேணான்ற பட்சத்தில் வேணான்னா விட்டுருங்க. ஆட் டு விஷ் லிஸ்ட் கொடுத்துட்டு பக்கத்தில் காமிக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அதில் திரும்ப ப்ரொசீட் கொடுங்க. Okay, your transaction is successful with transaction ஐடியோட கொடுத்துட்டாங்க. ஓகே கொடுத்தோடனே கீழே சைடில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்னு இருக்கு இல்லையா, கீழே டவுன்லோட் இருக்குது பாருங்கள், டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் கொடுத்தா உங்களுக்கான டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகிடும். அதில் என்னென்ன கொடுத்துருப்பாங்க, ஃபோட்டோ, டேட் ஆஃப் பர்த்து, என்ன ஐடி ப்ரூஃபில் கொடுத்துருக்குது எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த டேட்டுக்கு போகிறீங்க, என்ன டைமில் அங்கே ரீச் ஆவீங்க அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்கோட் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து மேக்ஸிமம் அழியாமல் பார்த்துக்கோங்க. பார்கோடை வச்சு தான் அவங்க ஸ்கேன் பண்ணி உங்களை உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் கேன்சல் பண்ணுற மாதிரினா கூட கேன்சல் பண்ணிக்கலாம். பக்கத்தில் காணிக்கான்னு இருக்கும் பார்த்தீங்களா, காணிக்கா கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட எவ்வளோ காணிக்கை பே பண்ணணும் அப்படின்றத கூட பண்ணிக்கலாம். என்ன ப்ராசஸ்க்காக நீங்கள் காணிக்கை பே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயே காணிக்கை பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே வெளியே வந்தீங்கன்னா பில்கிரிம் கைடு, நீங்கள் புதுசாக போகிறீங்கன்னா அப்படின்னா நீங்கள் உங்களோட கைடாக வந்து இந்த வெப்சைட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், எங்கெங்கே டெம்பிள்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு பஸ் புக்கிங், நீங்கள் அங்கே போய் இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு பஸ்ஸு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் கூட பஸ்ஸை வந்து புக் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே பம்பா போகிறதுக்கான பஸ் எல்லாமே ரொம்ப இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க, அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தான் வந்து டிக்கெட்டை புக் பண்ணுற மாதிரி இருக்கும். புக் பண்ண தெரியாதவங்க இந்த நம்ம வீடியோ பார்த்து கரெக்டாக புக் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, அதுதான் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. Thank you friends.